February 22ஆம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். தன்னலமான ஜெபம் பிரயோஜனமற்றது. அது தேவனுடைய பார்வையில் பலனளிக்க கூடாத ஒன்றாகும். ஒரு சிலர் ஆஸ்தியை சேர்த்து இது நிமித்தம் தேவ ஊழியத்திலிருந்தும் சத்தியத்திலிருந்தும் விலகி விடுகின்றனர். சிலர் சரீர பலனை பெற்று பல சோதனைகளை பெறுகின்றனர். ஆவிக்குரிய இஸ்ரவேலர் தேவனிடம் விண்ணப்பம் பண்ணும்போது உலக ஆஸ்தி அந்தஸ்துக்காக அல்ல, ஆவிக்குரிய வரங்களுக்காகவும் மன திருப்திக்காகவும் பொறுமையுடன் தேவ ஊழியத்தை செய்ய ஞானத்தை மட்டுமே கேட்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு தந்தருளும் சகல நல் ஈவுகளுக்காக நாம் நன்றியுடன் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அதனால் எப்போதும் ஆவிக்குரிய வரங்களை நாடுபவர்களாகவே இருக்க வேண்டும். நமக்குள்ளவைகளில் மன திருப்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தேவையானவைகளை தேவன் அறிந்திருக்கிறார். ஆமேன்.